நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சார் இலக்கியா மேலே கோவப்படுறது தப்பே கிடையாது. கோவப்படுறதோடு விடாமல் இலக்கியாவை அடித்தா கூட தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கௌதம் சார் முன்னாடியே கார்த்திக்கிட்ட எல்லா உண்மையும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம இலக்கியா தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி காலில் விழுந்த கெஞ்சனா அப்படின்றதுக்காக இந்த அஞ்சலியை மன்னிச்சு விட்டது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக ஒரு நல்ல மனுஷ மனுஷ மூலியமா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த ப்ராஜெக்டில் அந்த எஸ்எஸ்கேவும் அந்த அஞ்சலியும் சேர்ந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய சதி திட்டத்தை வந்து தீட்டி இருக்காங்க. நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமான கோவத்தில் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து திரும்பி. இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடருதா அப்படின்னா நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த மண்ணை டெஸ்ட் பண்ணுறதுக்காக போன இடத்துல ஃபெயிலர் அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே உடைய ஆல் ஆஃபீஸர் வந்து சொல்லிட்டாங்க. அதை கேட்டு நம்ம கௌதம் சார் பயங்கரமான கோபத்தில் வெளியே வர இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் சாரை பார்த்து சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் உன்னால் இந்த பிஸ்னஸை கண்டிப்பாக செய்யவே முடியாது, இதுக்கு மறுபடியும் நீ முன்னேற விடவே மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு அங்கேருந்து நம்ம கௌதம் சாரை மேலும் ஊசி பேத்திட்டு போயிட்டாங்க. நம்ம கௌதம் சார் அப்போ கூட பையனுக்கு அந்த எஸ்எஸ்கே கிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த மண் டெஸ்ட்டில் நான் எப்படியாச்சும் பர்மிஷன் வாங்கிட்டு நான் மறுபடியும் அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண தான் போகிறேன், அதை பார்த்து நீ வயிறேறி தான் போகிற அப்படின்னு சவால் விட்டுட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு அங்கேருந்து கிளம்பி வராங்க. ஆனால் வர வழியில் இந்த எஸ்எஸ்கேவும் அந்த அஞ்சலி பையனுக்கு சிரித்து சிரித்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நம்ம கௌதம் சார் வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம கௌதம் சாருக்கு புரிய வருது அப்படின்னா இந்த எஸ்எஸ்கே மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியும் சேர்ந்து தான் நம்மளுடைய பிஸ்னஸை வந்து தடை பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய சதி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கௌதம் சாருக்கு தெரிய வந்து நம்ம கௌதம் சார் எனக்கு பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. ஏன்னா கார்த்திகை கடத்தி வச்சும்போதே இந்த நம்ம கார்த்திகிட்ட இந்த அஞ்சலியை பற்றி எல்லாத்தையும் சொல்லி இந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு கட்டியிருந்தா ஆயிருக்கும். ஆனால் இலக்கியம் அந்த அஞ்சலியை வந்து மன்னிச்சு விட்டதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு நம்ம கௌதம் சார் எனக்கு நம்ம இலக்கியம் மேலே பயங்கரமான கோவத்தில் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நம்ம இலக்கியம் வந்து கண்டிப்பாக போன போன வேலை வந்து சக்ஸஸ் ஆகிருக்கும், நம்ம கௌதம் சார் பையனுக்கு மண் டெஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு இருப்பார் அப்படின்னு சந்தோஷத்தில் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு நம்ம கௌதம் சார் பையனுக்கு ரெடியாக வந்து பார்த்துருந்து நம்ம கௌதம் சாருக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கௌதம் சார் அதை தட்டி விடுறது மட்டும் இல்லாமல் எல்லாமே உன்னால தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சரியான நேரத்தில் நம்ம ஜானகி அம்மா உள்ளே போகிறாங்க. என்ன கௌதம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எல்லாமே இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போவே அந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு கட்டியிருந்தா ஆயிக்கும். கார்த்திகை கடத்தி வச்சும் போதே அந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்திருந்தா ஆயிக்கும். அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துக்கிட்டு எங்கள் பிஸ்னஸ்க்கே தடையாக வந்து நிற்கிறா அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் சொல்லும்போது நம்ம இலக்கியாவுக்கு ஒரு பக்கம் ஷாக்காக இருந்தாலும் நம்ம ஜானகி அம்மாவை கேட்கறதுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிற, கார்த்திகை கடத்தி வச்சது அவளா அப்படின்னு மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஆமாம் அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து அவ தான் வந்து சொத்தை தரக்கூடாதுன்றதுக்காக கடத்தி வச்சிருந்தான். நான் அப்போவே இந்த விஷயத்த கார்த்திகிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு மாதிரி சொன்னேன். ஆனால் இவ தான் வேணாம், அவன் வாழ போறவ அந்த வீட்டுக்காக வாரிசை சுமக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லி என் வாயை அடிச்சிட்டா அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பயங்கர கோவத்தில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டேன் நம்ம இலக்கியா பையனுக்கு என்னை மன்னிச்சிருங்க கௌதம், அவ திருந்துவா அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.